வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டோட சயின்ஸ் சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி டாபிக் தான். ஸோ ஏற்கனவே வந்து ஃபிசிக்ஸ் டாபிக் வந்து ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ நிறைய டாபிக்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அண்ட் காந்தவியல் மட்டும்தான் போடலன்னு சொல்லி காந்தவியலோட நோட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னென்ன ச அதாவது கெமிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், ஓகேவா? ஸோ நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் லெசன் வந்து டென், அது வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம், ஓகேவா? ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட்லேயும் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ டென்த் லெசன் போட்டிருக்கோம். லெவன்த் லெசனான அணு அமைப்பு போடலை. ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம அணு அமைப்பு பார்க்க போகிறோம். அடுத்து டுவெல்த் லெசனும் போட்டிருக்கோம். டுவெல்த் லெசன் வந்து தனிமங்கள் வகைப்பாட்டு அட்டவணை, அதுவுமே நான் வந்து நம்மளோட நோட்ஸை வச்சு வீடியோ கொடுத்துருக்கேன். அடுத்து பதிமூணாவது லெசன் வந்து வேதிப்பிணைப்பு, அது நம்ம கொடுக்கல, ஓகேவா? அது வந்து இந்த அணு அமைப்புக்கு அப்புறமா வேதிப்பிணைப்பு கொடுக்கலாம். அடுத்து பதினாலாவது லெசனான அமிலம் காரம் உப்புக்கள், அதுவும் நம்ம போட்டிருக்கோம், ஓகேவா? ஸோ அப்போ வந்து அடுத்து வந்து என்ன ரெண்டு லெசன் வரும்னா கார்பனும் அதோட சேர்மங்களும் பயன்பாட்டு வேதியியல், அதை நம்ம போடலாம், அது நான் வீடியோ கொடுக்குறேன். ஸோ அப்போ வந்து இந்த கெமிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு நம்ம tenth lesson, twelfth lesson, fourteen lesson இது மூணுமே முடிச்சாச்சு, ஓகேவா? ஸோ அதுக்கான வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ முடிக்காத லெசன் மட்டும் நான் வீடியோ கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ அப்படி பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அணு அமைப்பு பார்க்க போகிறோம். ஏற்கனவே எயித்து ஸ்டாண்டர்டில் வரும்னு நினைக்கிறேன் அணு அமைப்பு. அண்ட் அதோட கொஞ்சம் எக்ஸ்பேண்டட் வெர்ஷன் தான் இது. ஸோ இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸை பார்த்தலாம். இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் லெசன் லெவனாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரூதர் போர்டு பற்றி சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து நியூசிலாந்து நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஒரு ஒரு சோதனை நிகழ்த்தியிருப்பார். அதாவது தங்கத்தக தங்கத்தகடு சோதனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னன்னா ஒரு மெல்லிய தங்கத்தகட்டின் வழியே அது அது வழியே என்ன பண்ணுவார்னா ஆல்ஃபா துகள்கள் துகள்களை ஆல்ஃபா துகள்கள்ங்கிறது நேர்மின் துகள்கள், இதை வந்து மோத செய்வார். ஸோ மோத செஞ்சு ஒரு நீங்கள் சோதனை நிகழ்த்தி அதன் மூலமாக சில கருத்துக்களை சொல்வார். அவர் ஏன் இந்த சோதனைக்கு தங்க தகட்டை பயன்படுத்தினாரு அப்படின்னா அது ரொம்ப லேசாக இருக்கும், தகடாக இருக்கிறதுனால அந்த தங்க தகடை எடுத்துக்கிட்டு சோதனை பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த சோதனைக்கு பேர் ஆல்ஃபா துகள்களோட சிதறல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா ஸோ இதுதான் வந்து ஒரு அணு, அதன் வழியே என்ன பண்ணுற, அதாவது தங்கத்தகடு, தங்கத்தகட்டில் உள்ள அணுக்கள் அதன் வழியே என்ன பண்ணுறாங்கன்னா ஆல்ஃபா துகள்களை மோத செய்கிறாரு. இப்படி லைன் போட்டிருக்க இல்லையா, இதுதான் ஆல்ஃபா துகள்கள். இதில் என்ன ஆகுதுன்னா சில ஆல்ஃபா துகள்கள் வந்து எந்த ஒரு தடையுமின்றி ஊடுருவி போயிடுது. சில என்ன பண்ணுதுன்னா ஜஸ்ட் விளக்கம் அடைஞ்சு இந்த மாதிரி விளக்கம் அடைஞ்சு போகுது. ஆனால் சில துகள்கள் அப்படியே வந்து வந்த பாதிலே திருப்பி அனுப்பப்படுது அப்படின்னு சொல்லி மூணு கருத்தை சொல்லியிருப்பாரு. ஸோ ஊடுருவி சென்றது, சிறு கோணத்தில் விளக்கம் அடைந்தது, மிக குறை குறைந்த துகள்கள் தான் திருப்பி அனுப்பப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. இந்த கொள்கைக்கு பேர் தான் ரூதர் போர்டோட அணுக்கொள்கை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் என்னென்ன கருத்துக்கள் எல்லாம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோதனையை நிகழ்த்தினதுக்கு அப்புறமா அணுவில் பெரும்பகுதி வெற்றிடமாக இருக்குது, அப்படி இருக்கிறதுனால தான் அந்த துகள்கள் வந்து ஊடுருவி செல்லுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து மையத்தில் வந்து நேர்மின் சுமை உடைய ஒரு உட்கரு இருக்குது, நியூக்ளியஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அடுத்து அணுவோட அளவை ஒப்பு ஒப்பிடும்போது அணுவோட அளவு பெருசு, அதோ ஒப்பிடும்போது உட்கருங்கிறது சிறுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து இந்த உட் அதாவது இந்த உட்கருவை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்கள் சுற்றிக்கிட்டே வட்டப்பாதையில் வந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம ஆர்பிட்னு சொல்கிறோம். அந்த வட்டப்பாதையை ஆர்பிட் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அணு வந்து நடுநிலை வாய்ந்தது. அணுவில் உள்ள புரோட்டான் மற்றும் எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை வந்து ஈக்குவலாக இருக்கும். ஸோ இது எல்லாமே ரூதர்போர்ட் தன்னோட கொள்கையில சொல்லக்கூடிய முக்கியமான கருத்துக்கள். இதுல ஒரே ஒரு வரம்பு இருக்கு. வரம்புனா என்னன்னா குறைன்னு சொல்லலாம். அதாவது அவரால் விளக்க முடியலை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுவோட நிலைப்புத்தன்மையை அவரால் விளக்க முடியலை. ஸோ இதுதான் வந்து ரூதர்போர்டோட கொள்கை. அடுத்து போர், அவர் இதாவது அணுவோட நிலைப்புத்தன்மையை விளக்க முடியாததான் ரூதர்போர்டோட வரம்பா இருந்துச்சு. அதை நிவர்த்தி செய்யறதுக்காக இவர் கொண்டு வந்ததுதான் போரோட அணுக்கொள்கை. இவர் வந்து டென்மார்க்கை டென்மார்க் நாட்டை சார்ந்த நீல்ஸ் போர் வந்து நைன்டீன் தேர்ட்டீன்ல என்ன கொண்டு வருவார்னா அணுவின் நிலைப்புத்தன்மையை நியாயப்படுத்துறதுக்காக ஒரு புதிய அணு கொள்கையை உருவாக்குறாரு. அதுல என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அணுவுல எலக்ட்ரான்கள் வட்ட பாதையில அணுக்கருவை சுற்றி வருது. இவரும் அது சொன்ன மாதிரிதான். ஓகேவா? அந்த நியூக்ளியஸை சுற்றி எலக்ட்ரான்கள் சுற்றி வருது, அதுக்கு பேர் ஆர்பிட்டுகள் இல்லைன்னா ஆற்றல் மட்டங்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்படி எலக்ட்ரான்கள் சுற்றி வர்றதுனால அது ஒரு வேலை செய்யுது இல்லையா, அப்படி செய்யறதுனால ஆற்றல் இழக்கவோ ஏற்கவோ கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அடுத்து ஆனா அதே எலக்ட்ரான்கள் ஒரு ஆற்றல் மட்டத்திலிருந்து, அதாவது உயர்ந்த ஆற்றல் மட்டத்திலிருந்து குறைந்த ஆற்றல் மட்டத்திற்கோ அல்லது குறைந்த ஆற்றல் மட்டத்திலிருந்து உயர்ந்த ஆற்றல் மட்டத்திற்கோ நகரும் போது அப்பதான் என்ன செய்யுது, ஆற்றலை இழக்கவோ ஏற்கவோ செய்யுது. ஓகேவா? சுத்துறதுனாலலாம் ஒன்றும் இழக்கலை ஏற்கலை, ஆனா ஆற்றல் மட்டத்திலிருந்து மாறும்போது அது ஆற்றலை இழக்கிறது அப்படிங்கிறத சொல்றாரு. அப்படி அந்த வட்ட பாதைகளுக்கு அவர் பேரும் வச்சிருக்காரு. இப்படி சுத்தி வருது இல்லையா, அந்த ஆர்பிட்டுகளுக்கு பேர் வச்சிருக்காரு. ஒன்று வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்றாரு, இல்லைன்னா கேஎல்எம்என். இதுல எப்பயுமே குறைந்த ஆற்றல் உடையதா இருக்கிறது கே, ஏன்னா இது வந்து பக்கத்துல சுத்துது இல்லையா, அதனால அப்படி டிஸ்டன்ஸ் போக போக என்ன ஆகுது, அதோட ஆற்றலும் அதிகரிக்கிறது. அப்போ எப்படி சொல்றாங்கன்னா K is less than L is less than M in less than N, இல்லை குறைந்த ஆற்றல் உடையது கே தான் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இது எல்லாமே இவருடைய கருத்து. இவருடைய கருத்துலேயும் சில குறைபாடுகள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் மற்றும் ஹைட்ரஜன் மாதிரி இருக்கக்கூடிய அயனிகள், ஹீலியம், லித்தியம், பெர்லியம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அயனிகளுக்கு மட்டும்தான் இந்த போரோட கொள்கை வந்து பொருந்தியது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பல எலக்ட்ரானுடைய அணுக்களுக்கு விரிவாக்கம் செய்யப்படவில்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு எலக்ட்ரான்கள் உடையது அப்படிங்கிறதுனால இதுக்கு பொருந்தது இவருடைய கொள்கை. இதே இது எலக்ட்ரான்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அணுக்களுக்கு இவரோட கொள்கை என்பது விரிவாக்கம் செய்யப்படவில்லை அப்படிங்கிறத சொல்றாங்க.
இந்த ரெண்டு கொள்கை, நீ போரோட கொள்கை, ரூதர்ஃபோர்டோட கொள்கை முடிச்சதுக்கு அப்புறமா நியூட்ரான்களோட கண்டுபிடிப்பு பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியம். நியூட்ரான்களை கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்பாங்க. ஜேம்ஸ் சாட்விக் நைன்டீன் தேர்ட்டி டூவில் கண்டுபிடிக்கிறாரு. இவர் எப்படி கண்டுபிடிக்கிறாருன்னா, பெரிலியத்தை வந்து ஆல்ஃபா துகள்களை வச்சு தாக்குறாரு. தாக்கும்போது அங்கே என்னவா வருது? கார்பனும் நியூட்ரானும் கிடைக்கிறது. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து மின்சுமையே மின்சுமை எதுவும் இல்லை. இதை வந்து எப்படி குறியிடுறாங்க குறிப்பிடுறாங்க அப்படின்னா ஜீரோ என் ஒன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இதை வச்சு தான் அந்த பெர்லியம் மூலமாக தான் நியூட்ரான்களை சாம்ஸ் ஜாட் சாட்விக் அவர்கள் கண்டுபிடிக்கிறாரு. ஆனால் இந்த நியூட்ரான்களுக்கு சில பண்பு இருக்குது. என்னன்னா, இத்துகள் வந்து மின் அல்லது காந்த புலத்தால் விளக்கமடையாது. ஏன்னா இது மின்சுமையற்ற நிலைய நடுநிலையான துகளாக இருக்கிறதுனால விளக்கமடைவதில்லை. அண்ட் இதோட நிறை வந்து பார்த்தீங்கன்னா one point six seven six into ten power minus twenty four gram. ஓகேவா? இது ஒரு ஏஎம்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இதில் வந்து பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாக்ஸ் ஐட்டம் அப்படிங்கிறதுல பார்த்தோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அணுவின் உட்கருவில் நடுநிலைமையுடைய நடுநிலைமை தன்மையுடைய துகள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னவர் வந்து தீர்மானித்தவர் வந்து ரூதர்போர்டு. அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னார். பட் அதுதான் நியூட்ரான் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு நியூட்ரான்னு சொன்னவர் வந்து சேம்ஸ் சாட்விக் அவர்கள். ஓகேவா? இவர் வந்து இவருடைய மாணவர், ரூதர்போர்டோட மாணவர் தான் சாட்விக். அடுத்து அடிப்படை துகள்களோட பண்புகள். நார்மலாக அடிப்படை துகள்கள் என்ன இருக்குது? எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இது மூணு தான் இருக்குது. அது தவிர வந்து பார்த்திங்கன்னா நியூக்ளியஸ், நியூக்ளியஸ்ங்கிறது நடுவில் இருக்கக்கூடிய உட்கரு. இந்த உட்கருக்குள்ளே என்ன இருக்குது? புரோட்டானும் நியூட்ரானும் இருக்குது. எலக்ட்ரான் வந்து சுற்றி வருது. இந்த புரோட்டானும் நியூட்ரானும் சேர்ந்ததான் நியூக்ளியான்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியம். நியூக்ளியானா என்னென்னா புரோட்டான் ப்ளஸ் நியூட்ரான், ஏன்னா இது வந்து நியூக்ளியஸ்குள்ளே இருக்கிறதுனால. அடுத்து ஆர்பிட் வந்து எலக்ட்ரான் உட்கருவினை சுற்றி வரும் வட்டப்பாதை ஆர்பிட். இந்த அடிப்படை துகள்களில் பேசிக்கானது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான். ஆனால் இதையும் தவிர சில துகள்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெசான்கள், நியூட்ரினோக்கள், ஆன்டி நியூட்ரினோக்கள், பாசிட்ரான்கள். ஸோ இந்த நாலும் வந்து அடிப்படை துகள்கள் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அணு எண், இதுக்கு இன்னொரு பேர் புரோட்டான் எண்ணுன்னு சொல்கிறோம். இதை வந்து இசட்டுங்கிற அலகால குறிக்கிறோம். ஏன் இசட்டுன்னு சொல்கிறோன்னா, இசட்னா ஜால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜால்ங்கிறது ஒரு ஜெர்மானிய மொழியில் இதோட அந்த இசட் இசட்டுங்கிறதுக்கான அப்ரிவேஷன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு அணு எண்ணா என்னன்னா, அணுவின் உட்கருவில் இருக்கும் புரோட்டான்களின் எண்ணிக்கை தான் அந்த தனிமம் என்ன மக வகை அப்படிங்கிறதையே தீர்மானிக்குது. ஸோ எப்பயுமே வந்து அணு என்னன்னா என்ன, ஒன்று புரோட்டான்களின் எண்ணிக்கை குறிக்கும், இல்லைன்னா எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை குறிக்கும். ஓகே, ஸோ அப்போ ஒரு அண் தனிமத்தோட புரோட்டான்களின் எண்ணிக்கையோ அல்லது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையோ தான் அதோட அணு எண்ணு சொல்கிறோம். இப்போ வந்து ஹைட்ரஜனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புரோட்டான் இருக்குது, ஹீலியத்தில் ரெண்டு புரோட்டான், தங்கத்தில் எழுபத்தொம்போது புரோட்டான்கள் இருக்குது. ஸோ அப்போ அதுதான் அதோட அணு எண்ணாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறை எண், இதை வந்து நியூக்ளியான் எண்ணுன்னு சொல்கிறோம். இதை வந்து ஏன்னு குறிப்பிடுறோம். ஏன்னா ஆட்டம் ஜால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜெர்மானிய மொழியில் ஆட்டம் ஜால்ங்கிறதுனால ஏன்னு சொல்கிறாங்க. இப்போ நிறை என்ன என்னன்னா புரோட்டானையும் நியூட்ரானோட எண்ணிக்கை ரெண்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் கிடைக்கிறதா நிறை எண். ஓகேவா? அப்போ ஒரு தனிமத்தோட அணு எண் என்பது அந்த தனிமத்தோட குறியீட்டுக்கு கீழே எழுதணும், நிறை எண்ணை மேலே எழுதணும். நிறை அப்படின்னா மேலே, அணு எண்ங்கிறது கீழே. ஸோ அப்போ இப்படி தான் வந்து நம்ம ஒரு தனிமத்தோட அணு எண்ணையோ நிறை எண்ணையோ மென்ஷன் பண்ணுவோம். என்னன்னு போட்டுட்டு செவன் ஃபோர்டீன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். அதே இது நியூட்ரான்களோட எண்ணிக்கை வேணும்னா, இந்த நியூட்ரான்களோட எண்ணிக்கை வேணும்னா என்ன பண்ணுவோம்னா நிறை எண்ணிலிருந்து அணு எண்ணை கழிச்சிடணும். கழிச்சிட்டோம்னா நியூட்ரான்களோட எண்ணிக்கை கிடைச்சிடும். ஓகேவா? ஸோ நிறை எண் மைனஸ் அணு எண், அதை கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? நியூட்ரான்களின் எண்ணிக்கை. இப்போ ஒரு இது கொடுத்துருக்காங்க, கீழே இருக்கிறது அணு எண், மேலே இருக்கிறது நிறை எண். இது நிறை எண்லேருந்து அணு எண்ணை கழிக்கிறோம். அப்போ இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டை கழிச்சோம்னா பன்னெண்டு. அப்போ இதோட நியூட்ரான்களின் எண்ணிக்கை வந்து பன்னெண்டு. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அடுத்து அணுக்களோட எலக்ட்ரான் பகிர்வு. ஸோ இதுக்காக ஒரு விதியே இருக்குது, எலக்ட்ரான் பங்கீட்டு விதின்னு சொல்லி. அதாவது போர் மற்றும் புரியோட விதி தான் எலக்ட்ரான் பங்கீட்டு விதின்னு சொல்கிறாங்க. இதில் மூணு ஸ்டெப் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, வட்டப்பாதையில் இடங்கொள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை என்னவா இருக்குன்னா டூ என் ஸ்கொயர்டாக இருக்கும். அதாவது வட்டப்பாதை நம்ம சொல்கிறோம் இல்லையா, கே எல் எம் என்னன்னு சொல்லி வட்டப்பாதை சொல்கிறோம் இல்லையா, அதில் மேக்சிமம் எவ்வளோ எலக்ட்ரான்கள் இருக்கணும் அப்படின்னா டூ என் ஸ்கொயர் எலக்ட்ரான்கள் தான் இருக்கணும். இதில் என்னங்கிறது முதன்மை குவாண்டம் எண். ஓகேவா? ஸோ அதை வச்சு தான், அதாவது கேக்கு வந்து ஒன்றுன்னு போடுவோம், எல்லுக்கு ரெண்டுன்னு போடுவோம், எம்முக்கு மூணு, எண்ணுக்கு நாலு. அதுதான் வந்து குவாண்டம் எண். ஓகே, ஸோ இதில் பாருங்கள், ரெண்டாவது விதியில் வந்து பார்த்தோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஃபஸ்ட்டு இதுக்கு டூ என் ஸ்கொயர் ஃபார்முலா போட்டோம்னா கேக்கு வந்து ரெண்டே ரெண்டு, கே ஆற்றல் மட்டத்தில் ரெண்டே ரெண்டு எலக்ட்ரான்கள் தான் இருக்கணும். எல்லில் வந்து எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கலாம், எம்மில் வந்து பதினெட்டு எலக்ட்ரான்கள் இருக்கலாம், எண்ணில் வந்து முப்பத்தி ரெண்டு எலக்ட்ரான்கள், மேக்சிமம் எலக்ட்ரான்கள் இவ்வளோ தான் இருக்கணும். கூடுதல் அவற்றின் ஆற்றல்களின் ஏறு வரிசையில் எலக்ட்ரான் படிப்படியாக நிரப்பப்படுகிறது. ஸோ நம்ம ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த எலக்ட்ரான்களோட அந்த ஆற்றலில் எவ்வளோ இருக்கணுமோ அதை வச்சுட்டு தான் மிச்சத்தை ஏறு வரிசையில் நிரப்பிக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு அணுவின் வெளிவட்ட ஆர்பிட்டாலினால் கூடுதலாக எலக்ட்ரான்களை பெற முடிந்தாலும் ஆர்பிட்டில் உள்ள எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை எட்டுக்கு மிகாமல் இருக்கணும். என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இது எட்டு, இவ்வளோதான் மேக்சிமம். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அப்படி இருந்தாலுமே அதனால் பெற முடியுமா இருந்தாலுமே மேக்சிமம் அதுகிட்ட எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா எலக்ட்ரான் எண்ணிக்கை வந்து எட்டுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படி தான் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், கால்சியம் அணுக்கு இருபது எலக்ட்ரான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம ஆற்றல் மட்டத்தில் இப்போ ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு, அடுத்ததுக்கு எட்டு போட்டாச்சு. ஓகேவா? ரெண்டு எட்டு, அடுத்ததில் பத்துன்னு போடக்கூடாது. ஏன்னா பத்துன்னு போடக்கூடாது, ஏன்னா ஒவ்வொரு ஆற்றல் மட்டத்திலும் மேக்ஸிமம் எட்டு தான் வரணும், எட்டுக்கு மிகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே. அப்போ நம்ம இந்த பத்தை என்ன பண்ணிடுவோம், எட்டுன்னு போட்டுட்டு அடுத்த ஆற்றல் மட்டத்தில் ரெண்டுன்னு போடுறோம். ஸோ அடுத்தது இதில் பாருங்கள், அலுமினியத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு எலக்ட்ரான்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து ரெண்டு எட்டு அவ்வளோதான் மேக்ஸிமம். அடுத்ததில் வர்றப்ப மிச்சம் இருக்கக்கூடிய மீ மூணை வந்து போட்டுறோம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து யுகாவா விசை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது வந்து box question. Okay, so box கொஷினில் கொடுத்துருக்கதை பார்ப்போம். யுகாவா விசைனா என்னென்னா, புரோட்டானுக்கும் நியூட்ரானுக்கும் இடையில ஒரு விசை இருக்குது. ஏன்னா இது நியூக்ளியஸ்குள்ளே இருக்கிறதுனால புரோட்டானுக்கும் நியூட்ரானுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இணைக்கும் விசைக்கு பேர் தான் யுகாவா விசை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அணுவோட நிறைய வந்து ஏஎம்யூ அப்படிங்கிற அலகால அளவிடுறோம். அதாவது அணு நிறை அலகுன்னு சொல்கிறோம், ஏஎம்யூ. அதே இது அணுவோட உருவ அளவை நானோமீட்டர் அப்படிங்கிற அலகால அளவிடுறோம். ஒரு நானோமீட்டர் என்பது எவ்வளோ மீட்டர்னா ten power minus nine metre. அடுத்து அணுக்களை வந்து ஸ்கேனிங் செய்கிறதுக்கான ஒரு முறை எதன் மூலமாக பார்க்கலான்னா ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் எஸ்இஎம் அப்படிங்கிற இந்த மைக்ரோஸ்கோப் வச்சு தான் அணுக்களை நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இணைதிறன் எலக்ட்ரான். இணைதிறன் எலக்ட்ரான்னா அணுவின் உட்கருவிலிருந்து கடைசியாக உள்ள வெளிக்கூட்டில் உள்ள எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை தான் இணைதிறன். அதாவது அந்த எலக்ட்ரான்கள் கடைசி கூட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் தான் இன்னொரு அணுவோட இணைகிறதுக்கான எலக்ட்ரான்கள். ஸோ அதனால தான் இது இணைதிறன் எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் சில விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி அந்த வெளிக்கூட்டில் ஒன் ஒரு எலக்ட்ரானோ அல்லது ரெண்டு எலக்ட்ரானோ அல்லது மூணு எலக்ட்ரானோ இருக்கக்கூடிய தனிமங்கள் வந்து மோஸ்ட்லி உலோகங்களாக தான் இருக்கும், ஹைட்ரஜனை தவிர. ஹைட்ரஜனில் ரெண்டு வரும், ஆனாலும் ஹைட்ரஜன் தவிர மற்ற எல்லா உலோகங்களுமே வந்து இணைதிறன் எலக்ட்ரான்கள் வந்து ஒன்றா இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், இல்லை மூணாக இருக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். அதே இது நாலுலேருந்து ஏழு வரைக்கும் நாலு அஞ்சு ஆறு ஏழு இருந்துச்சுன்னா அதெல்லாமே அலோகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இணைதிறன் எலக்ட்ரான்கள் பார்த்தோம். அதில் இணைதிறன்னா என்ன அப்படின்னா ஒரு தனிமம் மற்றொரு தனிமத்துடன் சேரும் திறனோட அளவு தான் வந்து இணைதிறன், எவ்வளோ திறனில் இணையுது அப்படின்னு. அப்படி ஒரு வேதிவினையில் பங்கு பெறும் எலக்ட்ரான்களோட எண்ணிக்கைக்கு சமமாகவும் இருக்கும். அதுதான் வந்து இந்த இணைதிறன். இது கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. இப்போ இதுலேயும் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த இணைதிறன் எலக்ட்ரான் உடைய தனிமத்தின் இணைதிறன் எப்பயுமே ஒன் டூ த்ரீ ஃபோர் தான் இருக்கணும். அதாவது மேலே பார்த்தோம் இல்லையா, இணைதிறன் எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை ஒன்று ரெண்டு மூணு நாலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதோட இணைதிறனும் ஒன்று ரெண்டு மூணு நாலாக தான் இருக்கும். அதே இது இப்போ இணைதிறன் எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை அஞ்சாவோ ஆறாவோ ஏழாவோ இருந்துச்சுன்னா அப்படி ரிவர்ஸில் மூணு ரெண்டு ஒன்றாக இருக்கும். அஞ்சுனா மூணு, ஆறுனா ரெண்டு, ஏழுனா ஒன்று. அப்போ வெளிக்கூடு முழுமையாக நிரப்பப்பட்டிருந்தா, முழுமையாக நிரப்பப்பட்டிருந்தான்னா என்ன அர்த்தம்? எட்டு எட்டு தான் மேக்சிமம். அப்போ அது எட்டுன்னு இருந்துச்சுன்னா இணைதிறனோட வேல்யூ ஜீரோ. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், நியானுக்கு வந்து நியானுக்கு வந்து டூ கமா எயிட்டுன்னு இருக்குது. எயிட்னா கடைசி வெளிக்கூட்டில் இருக்கக்கூடிய இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எட்டு அப்படின்னா இணைதிறனோட வேல்யூ ஜீரோ. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருந்துச்சுன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் தான். அதே இது ஃபைவ் சிக்ஸ் செவன்னா த்ரீ டூ ஒன். ஓகேவா? அதே இது எட்டுன்னு இருந்துச்சு அப்படின்னா பூஜ்ஜியம். இதுதான் வந்து இணைதிறன் எலக்ட்ரான்களை வச்சு இணைதிறனோட வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கிறது. அடுத்து மூணே மூணு இது பார்க்க போகிறோம். ஐசோடோப், ஐசோபார், ஐசோடோன்கள். ஐசோடோப்னா என்னென்னா அணு எண் வந்து சேமாக இருக்கணும், நிறை வே நிறை எண் வந்து வேற வேற இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய தனி ஒரு தனிமத்தோட வெவ்வேறு அணுக்கள். இப்போ ஃபஸ்ட்டு கார்பன் எடுத்துக்கிறோம். கீழே இருக்கிறதான் வந்து அணு எண். இது ரெண்டு கார்பன்லேயுமே அணு எண் சேமாக இருக்குது, பட் என்ன அது நிறை எண் வேற இருக்குது. அப்போ இது என்னது? ஐசோடோப்பு. ஓகேவா? ஸோ கீழே சேமாக இருந்துச்சுன்னா அது டோப்பு. அதே இது மேலே சேமாக இருந்துச்சு, அதாவது நிறையெண் சேமாக இருந்து வேற வேற அணு எண் இருந்தால் அது வந்து என்னது? ஐசோபார். ஸோ நம்ம பார் எப்பவுமே மேலே கோடு தான், மேலே தானே கோடு போடுவோம். இப்போ பிஇ பார்னு போடுறோம், அப்போ மேலே தானே போடுறோம். பார்னா என்ன அர்த்தம்? மேலே இருக்கக்கூடிய நம்பர் சேமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்படி பார்த்தோன்னா கீழே இருக்கிறது வரும். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய நிறையெண் சேமாக இருக்கும். அடுத்து இதில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஐசோடோப்புகளின் நிலையற்ற தன்மைக்கு காரணம் அந்த அவற்றின் அணுக்கருவில் உள்ள கூ கூடுதல் நியூட்ரான்கள் தான். ஓகேவா? ஸோ இவ்வகை ஐசோடோப்புகள் தான் கதிரியக்கத்தன்மை கொண்டதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஐசோடோப்புகளுக்கு பேர் கதிரியக்க ஐசோடோப்புகள். அப்படி இருக்கிறதுல எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா அப்படி இருக்கிறதுல எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா என்னது? Uranium. Uranium two thirty five uranium two thirty five பார்த்தோம்னா அணு உலையோட மூலமும் மூலமாக இருக்குது. கதிர்வீச்சு சிகிச்சையில் கோபால்ட் சிக்ஸ்டி பயன்படுது. இதெல்லாம் வந்து கதிரியக்க ஐசோடோப்புகள். அடுத்து ஐசோ பார்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், பார்னா மேலே இருக்கக்கூடிய நிறையெண் வந்து சேமாக இருக்கணும். அடுத்து ஐசோடோன்கள்னா என்னன்னா நியூட்ரான்களோட எண்ணிக்கை சேமாக இருக்கணும். நியூட்ரான்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறது எப்படி? நிறையெண் மைனஸ் அணு எண். அப்போ மேலே இருக்க வேல்யூ மைனஸ் கீழே இருக்க வேல்யூ போட்டோம்னா வரக்கூடியது வந்து வேல்யூ வந்து சேமாக இருக்கணும் வெவ்வேறு தனிமங்களுக்கு. மேலே பார்த்தது இல்லைன்னா ஒரே த அணு எண்ணையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே தனிமத்தோட வெவ்வேறு அணுக்கள்னு பார்த்தோம். ஸோ இங்கே வந்து என்ன இருக்கணும்? நியூட்ரான்களின் எண்ணிக்கை வந்து சேமாக இருந்துச்சுன்னா அது ஐசோடோன்கள். அவ்வளோதான். அடுத்து வேதிச்சேர்க்கை விதிகள். இதில் வந்து அஞ்சு விதி வரும். அதில் ரெண்டு விதி ஏற்கனவே எயித்து ஸ்டாண்டர்டில் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ அப்போ மிச்சம் இருக்க மூணு விதி மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஃபஸ்ட்டு பெருக்கல் விதி, இதை சொன்னவர் வந்து ஜான் டால்டன். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த விதியை யார் சொன்னாங்க அப்படின்னு. ஸோ பெருக்கல் விதியை வந்து ஜான் டால்டன் எயிட்டீன் ஜீரோ ஃபோரில் சொல்லியிருக்காரு. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏ மற்றும் பி அப்படின்ற ரெண்டு தனிமங்களை ஒன்றாக சேர்ந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட சேர்மங்களை உருவாக்கும் போது ஏயோட நிறையானது பியோட நிறையோட எளிய விகிதத்தில் சேர்ந்திருக்கும். ஓகேவா? ஸோ ஏயின் நிறையானது பியின் நிறையோடு எளிய விகிதத்தில் சேர்ந்திருந்தால் அதுதான் பெருக்கல் விகித விதின்னு சொல்கிறாங்க. இப்போ கார்பனும் ஆக்சிஜனும் சேர்ந்து கார்பன் மோனாக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் உருவாகுது இல்லையா? ஸோ அப்படி உருவாகும் போது ஆக்சிஜனோட நிறை விகிதம் என்னவா இருக்குது? ஃபஸ்ட் இதில் ஒன்று, அடுத்ததில் ரெண்டு, ஸோ ஒன்று is to two. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எஸ்ஓ டூ எஸ்ஓ த்ரீக்கு பார்த்தீங்கன்னா இங்கே டூ, இங்கே த்ரீ, அப்போ டூ is to three அப்படின்னு சொல்லி எளிய விகிதத்தில் இருக்கும். தலைகீழ் விகித விதி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெர்மியஸ் ரிச்சர் சொல்லியிருக்காரு. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு மாறுபட்ட வேற வேற தனிமங்கள் வந்து தனித்தனியே ஒரே நிறையுள்ள மூன்றாவது தனிமத்துடன் சேரும்போது, ஓகேவா, அவற்றின் நிறைகளின் விகிதம் வந்து ஈக்குவலாக இருக்கும், இல்லைன்னா எளிய பெருக்கல் விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ சிஹெச் ஃபோர் சிஓ டூவோட நிறை விகிதம் வந்து ஒன் is to எயிட்டாக இருக்கும். அதே இது ஹச் ஹச் டூ ஓ நீரில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனோட நிறை விகிதம் ஒன் is to எயிட்டாக இருக்கும். ஸோ பெருக்கல் விகிதத்தில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து கேலுசாக்கின் பருமன் இணைப்பு விதி. இது வாயுக்கள் வினைபுரியும் போது அவற்றின் பருமன்கள் அவ்வினையின் விளைபொருட்களின் பருமனுக்கு எளிய முழு எண் விகிதத்தில் இருக்கும். அதாவது என்னன்னா இப்போ ஒரு பருமன் கொண்ட ஹைட்ரஜனும் ஒரு பருமன் கொண்ட குளோரினும் சேர்ந்து ஒரு பருமன் கொண்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை உருவாகுது. அப்போ இதோட பருமனோட விகிதம் என்னன்னா ஒன்று ஒன்று இது ரெண்டு. ஸோ ஒன்று is to ஒன்று is to ரெண்டு. இது வந்து என்ன ஆகுது, பருமனுக்கு எளிய முழு எண் விகிதத்தில் தான் இது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு விதி பற்றி தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. அடுத்து குவாண்டம் எண்கள்னா என்ன? ஸோ குவாண்டம் எண்களில் வந்து பார்த்திங்கன்னா என்எல்எம்எஸ்ன்னு சொல்லி நாலு எண்கள் இருக்குது. அதாவது அணுவின் உள்ளிருக்கும் அணு ஆர்பிட்டம் மற்றும் எலக்ட்ரான் வடிவமைப்பு மற்றும் வேறுபாட்டை குறிக்கக்கூடிய எண்ணுக்கு பேர் தான் குவாண்டம் எண். ஸோ இதில் வந்து முதன்மை குவாண்டம் எண்ணை வந்து என்னன்னு சொல்கிறோம். ஏற்கனவே டூ என் ஸ்கொயருங்கிற ஃபார்முலாவில் பார்த்தோம் இல்லையா, அது. அடுத்து எல்லுனா கோண உந்த குவாண்டம் எண், எம்முனா காந்த மேக்னெட்டிக் ஞாபகம் வச்சுக்கோங்க, காந்த குவாண்டம் எண், எஸ்னா சுழற்சி குவாண்டம் எண். ஸோ இதுதான் வந்து நாலு குவாண்டம் எண்கள். இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி அணு அமைப்பு பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்து உள்ள டுவெல்த் லெசனும் முடிச்சிருக்கோம். தேர்ட்டீன் லெசன் வந்து வேதிப்பிணைப்புங்கிற லெசன் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுறேன். ஸோ that உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஆர்டராக படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.